எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வந்து இந்த பங்களாதேஷ் பொருட்கள்லாம் நம்ம ஊரில் வந்து தடை செஞ்சுருக்காங்க. அதை பற்றி ஒரு சில விஷயங்கள் பார்த்துடலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியா வந்து நிறைய பொருட்களை வந்து என்ன பண்ணியிருக்குன்னா வந்து அங்கேருந்து பங்களாதேஷ் எக்ஸ்போர்ட் பண்ணுற பொருள் எல்லாத்துக்கும் வந்து தடை விதி விதிச்சிருக்கு. அதாவது லேண்டில் வர்ற எல்லாத்தையுமே எல்லாத்தையுமே வந்து கடல் வழியாக ஷிப்பிங் பண்ணுறது மட்டும்தான் அக்செப்ட் பண்ணுறாங்க. அவங்களோடதில் வந்து மெயினாக ரெடிமேட் கார்மெண்ட்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப வந்து மெயினாக பிக்கஸ்ட்டு வந்து எக்ஸ்போர்ட் வந்து அதுதான் அவங்களுக்கு ரெடிமேட் கார்மெண்ட்ஸ் எல்லாம் வந்து அதை எக்ஸ்போர்ட் பண்ணுறது. அதை தவிர வந்து பிளாஸ்டிக் ஃபர்னிச்சரு, அப்புறம் வந்து ப்ராசஸிங் ஃபுட்டு, பேக்கரி இதெல்லாம் கூட வந்து அவங்க வந்து பேக்கரி ஐட்டம்ஸ் இதெல்லாம் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. இது எல்லாத்துக்குமே வந்து அவங்க வந்து தடை விதிச்சிருக்காங்க. இவங்க வந்து கோல்கத்தா அப்புறம் வந்து அந்த நவாஷ் ஏவா அப்படிங்கிற இடத்துல வந்து சி சி ரூட் மூலிமா வந்து பொருளை வந்து அதை ரெண்டுத்து மூலிமா தான் அனுப்பணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இதற்கான காரணம் வந்து என்னென்னா, நான் இதில் prime minister Pakistan prime minister என்ன பண்ணியிருக்காருன்னா, யூசப் முகமது அப்படிங்கிறவர் வந்து சைனா போனப்போ ஒரு விசிட்டில் வந்து சொல்லியிருக்காரு, நார்த்து நம்ம இந்தியாவில் வந்து நார்த் ஈஸ்டில் இருக்கிற ஏழு ஸ்டேட்ஸ் வந்து செவன் சிஸ்டர்ஸ் அப்படின்னு வந்து நம்ம சொல்கிறோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அந்த ரீஜியனில் வந்து எந்த ஒரு தண்ணியும் இல்லை, ஃபுல்லும் வந்து லேண்டால் தான் வந்து சுற்றி இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அப்போ நம்ம ரீஜியனில் தான் வந்து ஓஷியன் இருக்குது நம்ம ரீஜியனில் தான், அதனால் வந்து நம்ம தான் அதுக்கு கார்டியன் அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் பேசியிருக்காரு சைனாவில் போனப்போ. சைனாவுக்கு போனப்போ என்ன பண்ணியிருக்காருன்னா, அவங்க அவர்கிட்ட அவங்கக்கிட்ட சொல்லியிருக்காரு, கேட்வேவாக நீங்கள் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இதனால தான் இங்கே வந்து கொஞ்சம் உஷாராயிட்டாங்க. நியூஸ் வந்ததை பார்த்துட்டு இந்தியாவில் வந்து இந்த கர்ப்ஸ் எல்லாம் வந்து தடை வந்து விதிச்சிருக்காங்க பொருள்களுக்கெல்லாம். லேண்டில் இந்த நாலு ஸ்டேட் வந்து அதான் மிசோரம், திரிபுரா, அப்புறம் வந்து அஸ்ஸாம், மேகாலயா, அந்த நாலு இடத்துல வந்து லாக் பண்ணிட்டாங்க. அதன் மூலியமாலாம் வர முடியாது. இப்போது நிறைய வந்து பொருட்கள்லாம் கொண்டு வரவங்களுக்கெல்லாம் வந்து அங்கேருந்து அனுப்புகிறவங்களுக்கு நிறைய வந்து எக்கனாமியில் வந்து அடிபடும், லாஸு நிறையா அவங்களுக்கெல்லாம். இந்த இந்தியாவோட டிசிஷன்னால் வந்து பாகிஸ்தான் பங்களாதேஷுக்கு வந்து என்ன அஃபெக்ட் ஆகும்னா, seven seventy million dollars worth இருக்கிற பொருட்கள் வந்து அஃபெக்ட் ஆகும். ஃபார்ட்டி டூ பர்சன்ட் வந்து அதை கூட்ஸ் வந்து ஷிப் ஆகும். அதாவது பங்களாதேஷ்லேருந்து நம்மளுக்கு வந்து ஷிப் ஆகும். இது வந்து நம்மளுக்கு அஃபெக்ட் ஆகும். ரிலேஷன் வந்து நியூ டெல்லிக்கும் டாக்காக்கும் வந்து வர்சனான காரணம் வந்து அந்த you prime minister வந்து முகமது யூனஸோட அந்த பேச்சு தான் அப்படிங்கிறதான் வந்து நியூஸில் வந்திருக்கு. அதனால தான் இந்த கர்ப்ஸும் வந்திருக்கிறனால வந்து அவங்களுக்கு ஹெவி லாஸ் இருக்கும். வேலையும் வந்து பொருட்கள்லாம் வந்து மீதம் ஆகிறது, அப்புறம் வந்து ஹெவி லாஸ் எல்லாம் இருக்கும். டாக்காவும் வந்து அதே மாதிரி வந்து எக்ஸ்போர்ட் நம்ம பண்ணுறதெல்லாம் வந்து சிலதெல்லாம் வந்து பிளாக் பண்ணி விட்ருக்காங்க. இது வந்து நார்த் ஈஸ்ட்டுக்கு வந்து பண்ணுற நார்த் ஈஸ்ட்லேருந்து பண்ணுறத வந்து பிளாக் பண்ணியிருக்காங்க நம்ம பண்ணதை மாதிரியே அவங்களும். இது வந்து எதுக்கப்புறம் ஆச்சு அப்படின்னா வந்து பங்களாதேஷ் வந்து கூட்ஸ் எல்லாம் வந்து தேர்ட் கண்ட்ரிக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது, அதாவது வந்து அந்த டிரான்ஸ்போர்ட் பண்ணுறது வந்து இந்தியன் ஏர்போர்ட்ஸோ இல்லாட்டி போர்ட் மூலியமாக பண்ணுறது வந்து இதுக்கு இந்த இதுக்கப்புறம் தான் ஆயிருக்கு.
வந்து ஒரு ரெசிப்ரோக்கல் மூவ் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க இந்த கவர்மெண்ட். அதாவது வந்து இது டாக்கா வந்து டைட்டன் பண்ணுறது, அதாவது வந்து பொருட்கள்லாம் நம்மளோடதை வந்து அவங்க பிளாக் பண்ணுறாங்கல்ல, ஃபுல்லாக வந்து செக் பண்ணுறாங்க. நம்ம வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறது வந்து அவங்களுக்கு இம்போர்ட்டாக வருதா என்ன ஏதுன்னு வந்து செக் பண்ணுறாங்க. இது வந்து ஒரு ரெசிப்ரோக்கல் மூவ் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இது திரும்பி ஏதாவது சேஞ்சஸ் ஆகுமா, திரும்பி வந்து நம்ம அவங்க எக்ஸ்போர்ட் பண்ணுறத நம்ம வந்து லேண்ட்லேயும் வந்து ஏற்றுப்போமா என்ன ஏதுங்கிறது வெயிட் பண்ணி பார்த்தா தாங்க தெரியும். அவ்வளோதான். Thank you.
Please do like, share and subscribe our channel and click the all option and tap the bell icon. Thank you.